சட்டப்பேரவையில் நொண்டிச்சாக்கு கூறியே திமுக வெளிநடப்பு செய்வதாக அமைச்சர் காமராஜ் விமர்சித்துள்ளார். திருவாரூரில் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை சார்பில் பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையத்தை அமைச்சர் காமராஜ் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டூர் அணையில் போதிய நீர் இல்லாததால் தண்ணீர் திறக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். சட்டப்பேரவையில் திமுகவினர் பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்படுவதாக கூறிய அமைச்சர், இருப்பினும் அவர்கள் நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார்.
திமுக உறுப்பினருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்தவரை ஒரு உறுப்பினருக்கு 20 நிமிடம் என்கிற வகையில் 2 உறுப்பினர்களுக்கு 40 நிமிடங்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு உறுப்பினரும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அளவில் பேசுகிறார்கள். அதற்கெல்லாம் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அனுமதி கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். 2 உறுப்பினர்களும் பேசிவிடுகிறார்கள். இவர்கள் பேசிவிட்டு பின்னால ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நொண்டிச்சாக்கை சொல்லி வெளியேற்றம் என்று ஒவ்வொரு நாளும் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அது நாடகம் தானே தவிர மக்களுக்கு பயனுள்ள காரியமாக நாங்கள் இதை எண்ணவில்லை.